சில சாபங்கள் வந்து தலைமுறையாக வரும். அது நிறைய பேருக்கு தெரியாது. இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, மூத்த பிள்ளை கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பான், வாழ்க்கையில் முன்னுக்கு வர மாட்டான் ஒரு வீட்டில். ரெண்டாவது குழந்தை இருக்காது. அதேமாதிரி பெண் பிள்ளையாகவே பிறந்து அதனால் பிரச்சனைகள் இது வரும். சிலர் வீட்டில் வந்து விதவைகள் அதிகமாக இருப்பாங்க. ஸோ அது ஒரு காலம். ஸோ அந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள் வீட்டில் வந்து டெவலப் ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் வந்ததுன்னா குடும்பம் முன்னுக்கு வராமல் இந்த மாதிரி வர்றது வந்து குடும்பத்தில் ரொம்ப கஷ்டங்கள் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருந்தால் இதற்கு உரிய பரிகாரம் சொன்னால் அவங்க வந்து அவங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு ராமேஸ்வரத்தில் திலா ஹோமம் பண்ணணும். திலா ஹோமம் பண்ணி கோபூஜை பண்ணணும். பண்ணால் தான் அது நிவர்த்தி ஆகும். கடலில் குளிச்சுட்டு திலா ஹோமம் பண்ணிவிட்டு கோபூஜை பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய அந்த தோஷங்கள் இருக்கும். அந்த தலைமுறை தோஷங்கள் என்டையராக இருக்கும். சொன்னால் அந்த தலைமுறை சாபங்கள் வந்து இந்த பிரச்சனைகளுக்கு நீங்கள் வந்து இது ஒரு முக்கியமான தேர்வு. இதை நீங்கள் செஞ்சு நீங்கள் பலன் பெறுங்கள். நன்றி.